மகாநதி அடுத்த ப்ரோமோயில் வந்து குமரன் வந்து மலேசியா போகிறது கங்காவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த மாதிரி திடீர்னு வந்து சொல்லிட்டு போகிறாரு, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு காவேரிகிட்ட சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, யாருக்காக போகிறாரு அவர்? உனக்காகவும் குழந்தைக்காகவும் தானே, ஒன்று நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிறதுக்காக போகிறாங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா எல்லாரையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க, வேண்டுதல் இருக்கிறத நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு. கங்கா கேட்குறாங்க, யாருக்காக வேண்டுதல் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை காவேரி அன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ ரொம்பவே பயந்துட்டேன், அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு, அப்போது அதுக்காக பண்ண வேண்டுதல் தான் அப்படின்னு சொல்லும்போது, அதுதானே பார்த்தேன், எனக்காக நீங்கள் வேண்டிக்கவே மாட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று சும்மா இருட்டி, எப்போ பார்த்தாலும் நீ இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, எல்லாருக்காகவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் எல்லாருமே வந்து கோயிலில் வந்து சுற்றி வரும்போது திடீர்னு வந்து காவேரி வந்து மயங்கி விழுந்துருந்தாங்க. விஜய் போய் பார்த்து வந்து தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. விஜய் சொல்கிறாங்க, நான் அப்போவே சொன்னேன் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு, நீ தான் சாப்பிடாம வந்துட்டேன்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, இல்லை கோயிலுக்கு வந்தோம்ல அதனால தான் இப்படி வந்து. விஜய் சொல்கிறாங்க, இனிமேல் நீ தனியாக இல்லை, உன் வயித்துல ஒரு குழந்தை இருக்கு, கண்டிப்பாக எங்கே போனாலும் நீ சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லவும் காவேரியும் சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. இதோட வந்து ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.